ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற பங்குனி உத்திரம் இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரு நாளில் நீங்கள் முருகன் கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். முருகனுக்குன்னு இந்த ஒரு விளக்கானது ஏற்றப்படுகிறது. எனவே தவறாமல் இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றிருங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு கஷ்டங்கள், ஏன் முக்கியமாக முதியவர்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே நோய் நொடிகள் வந்து இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்துமே தீர்வதற்கும் இந்த ஒரு விளக்கு வந்து அது அனைத்துமே சரி பண்ணி விடுமாங்க. அவ்வளோ சக்தி வந்து இந்த ஒரு விளக்குக்கு வந்து இருக்காம். இந்த ஒரு விளக்குக்கு என்னென்ன, இந்த விளக்கில் என்னென்ன பொருட்கள் வந்து தேவைப்படும் அப்படின்னு முதல்ல வந்து பார்த்து விடுவோம். முதல்ல வந்து ஒரு பச்சை கற்பூரம், மூணு கிராம்பு, ரெண்டு ஸ்பூன் நெய், இது இருந்தாலே போதும். இந்த ஒரு விளக்கை வந்து ஏற்றிடலாம். அதுக்கப்புறமா ஒரு மண் அகல் விளக்கு, இது அனைத்துமே எடுத்து நம்ம முருகன் கோவிலில் சென்று இந்த ஒரு விளக்கை ஏற்றினாலும் சரி, இல்லைன்னா முருகன் கோவிலானது எனக்கு வந்து அருகில் வந்து இல்லை, இல்லைன்னா வேறு ஏதாவது காரணத்தினால என்னால் முருகன் கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு கூறுவ கூறுபவராக நீங்கள் வந்து இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருந்து கூட இந்த ஒரு விளக்கை வந்து ஏற்றிடுங்க. உங்கள் வீட்லேயோ இல்லைன்னா முருகன் கோவிலில் சென்றோ இந்த ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த ஒரு விளக்கை இருபத்தி நாலு மூணு இல்லைன்னா இருபத்தஞ்சி மூணு இந்த ரெண்டு நாளில் எப்போனாலும் ஏற்றலாம். இருபத்தி நாலு மூணு அந்த ஒரு நாள்லேயும் பங்குனி உத்திரத்தை வந்து சில இடங்களில் முருகனுக்கு கொண்டாட ஆரம்பிக்கிறார்கள். சிலர் ஞாயிற்றுக்கிழமையிலையும் சிலர் வந்து திங்கக்கிழமையிலையும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு எந்த நாள் வந்து வாட்டமாக இருக்குமோ அந்த ஒரு நாளில் நீங்கள் கொண்டாடிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். அந்த மண் அகல் விளக்கில் முதலாவதாக நீங்கள் அந்த எடுத்து வச்ச ரெண்டு ஸ்பூன் நெய், இல்லைன்னா அதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து நெய்யை வந்து ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா கிராம்பு இருக்குல்லவா, அந்த கிராம்பையும் ஒரு மூணு இல்லைன்னா நாலு கிராம்பை எடுத்துக்கோங்க. அந்த மண் அக அந்த அகல் விளக்கு எவ்வளவு பத்துதோ அந்த அளவுக்கு நீங்கள் கிராம்பை எடுத்து அந்த நெய்யில் வந்து போட்டுக்கோங்க. நெய்யில் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பச்சை கற்பூரம் இரண்டோ இல்லைன்னா ஒன்றோ அதையும் எடுத்து அதுக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ஒரு விளக்கை எரிய விடுங்க. இப்படி நீங்கள் அந்த ஒரு விளக்கை எரிய விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள், நோய் நொடிகள் உங்களுக்கு இதுக்கப்புறமா நன்மைகள் மட்டுமே நடக்குமா. நீங்கள் அந்த விளக்கை மட்டும் எரிய விட்டால் போதாது. முருகனுக்குன்னு இருக்கக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் அனைத்துமே நீங்கள் அந்த விளக்குக்கு முன்னாடியோ இல்லைன்னா முருகன் கோவிலில் அமர்ந்தோ நீங்கள் வந்து கூறிட்டு வரணுமா. அதாவது முருகன் கோவில்னால் அந்த முருகன் கோவிலில் வேறு ஏதாவது இடங்கள்லையோ இல்லை முருகனை பார்த்தோ நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவில் வெற்றிகள் வந்து கிடைக்கும். இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து தீரும். முக்கியமாக நோய் நொடிகள் வந்து அனைத்துமே குறைந்துவிடும். எனவே தவறாமல் இந்த ஒரு பங்குனி உத்திரத்தை பயன்படுத்தி உங்களுக்கான நாளாக இந்த பங்குனி உத்திரத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்படி நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளியமான பரிகாரம் தான். நீங்களும் இதை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே நன்றி.